Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் SENTHILNATHAN. தமிழ்நாடு ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாட்டனிக்கு தமிழ் மீடியத்துக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறதுனால நம்ம வந்து நல்ல மார்க் வாங்குறத உறுதி செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
So 12th Tamil Nadu state board previous year questions கண்டிப்பாக இதை நீங்கள் கவர் பண்ணிடணும். இதில் வந்து நமக்கு முதல்ல தமிழ் மீடியம் பார்த்தரலாம், 2 மார்க்கு. இங்கிலீஷ் மீடியம் நான் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்டரில் சுரப்பு மற்றும் ஊடுருவு வகை டப்பீட்டத்தை வேறுபடுத்துக, அந்த கேள்வி கண்டிப்பாக படிக்கணும். கேந்தரோஃபில்லி என்றால் என்ன, இது எல்லா டைப்புமே படிச்சுக்குங்க, ஓகேங்களா. பாலினேஷனில் எல்லா டைப்ஸும் படிச்சுக்கிறது நல்லது, ஏதோ ஒரு 2 மார்க் வரும். கருவுரா கனிகளின் முக்கியத்துவத்தை எழுதுக. எண்டோதீலியம் என்றால் என்ன, கருவுரா கனிகள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. விந்துருவாக்க செல்லின் அமைவிடத்தை பொறுத்து சூழின் வகைகள் யாவை? சுரப்பு மற்றும் ஊடுருவு வகை டப்பீட்டத்தை வேறுபடுத்துக. எண்டோதீலியம் என்றால் என்ன? ஸோ இந்த கேள்விகள் தான் இது வரைக்கும் முன்னாடி வருடங்களில் பப்ளிக் எக்ஸாமில் ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து வந்திருக்கு. செகண்ட் சாப்டரில் பிற்கலப்பு என்றால் என்ன, மெண்டலியத்தை மறு ஆய்வு செய்து கண்டறிந்த அறிவியல் அறிஞர்களின் பெயர்களை எழுதுக. மரபணுக்குள்ளே நிகழும் இடைச்செயல் என்றால் என்ன, மரபணு இடைச்செயல்களை வகைப்படுத்துக. கொல்லி மரபணுக்கள் என்றால் என்ன? அதுக்கப்புறம் சோதனை கலப்பு என்றால் என்ன, மரபணு இடைச்செயல் என்றால் என்ன, மரபு சாரா பாரம்பரியங்கள் எவை, மெண்டலின் ஆய்வுகளை மறு ஆய்வு செய்து கண்டறிந்த அறிவியல் அறிஞர்களின் பெயர்கள் 3 பேர் வருவாங்க இல்லையா, அது. யூகேரியாட்டுகளின் டிஎன்ஏ இரட்டிப்பாதலில் பங்கு பெறும் நொதிகள் ஏதேனும் இரண்டினை எழுதுக. இது வந்து 3 மார்க்கில் கேட்டால் 3 எழுதணும், 2 மார்க்கில் கேட்டால் 2 எழுதணும். மரபணு வரைபடம் என்றால் என்ன, இதெல்லாம் இது 2 அதாவது செகண்ட் சாப்டரில் மெண்டலின் ஆய்வுகளை மறு ஆய்வு செய்து கண்டறிந்த அறிஞர்களின் பெயர்களை எழுதுக முடிஞ்சிருச்சு. தேர்ட் சாப்டரில் பாருங்கள், இந்த யூகேரியாட்டுகளில் டிஎன்ஏ இரட்டிப்பாதலில் பங்கு பெறும் நொதிகள் 2 கேட்குறாங்க. மரபணு வரைபடம் என்றால் என்ன, இரட்டிப்பாதல் கவை என்றால் என்ன, டாட்டா பேழை என்றால் என்ன, தாவும் மரபணுக்கள் என்றால் என்ன, சட்டன் மற்றும் பொவேரி கோட்பாட்டின் சிறப்பு அம்சங்களை எழுது. திருப்பியும் டாட்டா பேழை என்றால் என்ன 2 தடவை கேட்டிருக்காங்க. அண்ட் then இதெல்லாம் தேர்ட் சாப்டரில் வந்திருக்கு. ஃபோர்த் சாப்டரில் மரபணு மாற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களின் பெயர்களை கூறு. PBR 322வின் படம் வரைக. படம் வரைஞ்சாலே உங்களுக்கு 2 மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. மரபணு மாற்றத்திற்கு பயன்படும் வேதிப்பொருட்கள் பெயர்களை குறிப்பிடு, 2 தடவை கேட்டிருக்காங்க. மரபணு பொறியியலில் பயன்படுத்தப்படும் நொதிகளின் பெயர்களை எழுதுக. உயிரி வழித்திருத்தம் வரையறுக்கவும். தாங்கி கடத்திகளின் வகைகள் யாவை? தடைக்கட்டு நொதி என்றால் என்ன, ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் சொல்லுவோம் இல்லையா, அது. இதெல்லாம் 4வது சாப்டர்லேருந்து வந்திருக்கு. ஃபிஃப்த்து சாப்டரில் உடல கலப்பினமாக்கல் என்றால் என்ன, எந்த இரு அடிப்படை கொள்கைகள் உயிருள்ள தாவர செல்களில் உள்ளார்ந்து காணப்படுகிறது, பிரிகூறு வரையறுக்கவும், சைப்ரிட் வரையறுக்கவும். இதெல்லாம் நமக்கு 5th சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. 5th சாப்டர்லேருந்து உடல் கலப்பினமாக்கல் என்றால் என்ன, முழு ஆக்குத்திறன் என்றால் என்ன, இந்த கேள்விலாம் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். இது ஒரு வருஷத்தில் கேட்ட கேள்வி கிடையாது, 4-5 வருஷத்தில் கேட்டிருக்க கேள்வி. தாவரங்களில் ரைட்டிடோம் அமைப்பு எவ்வாறு தீக்கு எதிரான பாதுகாப்பு அமைப்பாக செயல்படுகிறது? சதுப்பு நில தாவரங்கள் 2 எடுத்துக்காட்டு தருக. விதை பந்து என்றால் என்ன? பல்வேறு சூழ்நிலையியல் படிநிலைகளை எழுது. கூட்டு பரிணாமம் என்றால் என்ன? மாசடைந்த மண்ணிலிருந்து காட்மியத்தை அகற்றும் முறை யாது? எடுத்துக்காட்டுடன் வரையறுக்கவும். வெப்ப அடுக்கமைவு என்றால் என்ன? அதன் வகைகளை குறிப்பிடுக. இதெல்லாம் 6வது சாப்டர்லேருந்து வந்திருக்கு. 7வது சாப்டரில் ஆழ்மிகு மண்டலத்தின் உற்பத்தி திறன் குறைவாக இருக்கும் ஏன்? ஏன்னா சூரிய வெப்பம் அங்கே ரீச் ஆகாது, அதனால் ஆழ்மிகு மண்டலத்தின் உற்பத்தி திறன் குறைவாக இருக்கும் ஏன்னு 2 வருஷம் கேட்டிருக்காங்க அடுத்தடுத்து. உடல சங்கிலி என்றால் என்ன? உயிரி திரள் பிரமிட் எப்போதும் தலைகீழ் வடிவத்தில் காணப்படும் காரணத்தை கூறுக. தமிழக காடுகள் ஈரமான வெப்பமண்டல காடுகள் 2 சொல்லணும். மலையக மித வெப்பமண்டல காடுகள் 4. இதெல்லாம் யாருன்னு கேட்குறாங்க. ஆற்றல் இல்லை இந்த இடத்துல இந்த கேள்வி பாருங்க. தமிழக காடுகளில் ஈரமான வெப்பமண்டல காடுகள் 2வது என்ன? மலையக மித வெப்பமண்டல காடுகள் 4வது என்ன? மொத்தம் 4 விதமான காடுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. 2 பேர் அவங்க கொடுத்துட்டாங்க, மீதி 2 பேர் அவங்க கேட்குறாங்க. ஈஸியாக எழுதிடலாம். ஆற்றல் பிரமிடு எப்போதும் நேரானவை, காரணம் கூறுக. அதுக்கடுத்து 8வது சாப்டரில் கார்பன் கவரப்படுதல் சேகரித்தல் CCS என்றால் என்ன? கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமித்தல் அதே 2 தடவை கேட்டிருக்காங்க. தொலை உணரி என்றால் என்ன? பசுமை இல்ல விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகளை எழுதுக. இதெல்லாம் என்ன நீங்கள் எழுதினாலும் பிளாஸ்டிக் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, வாகனங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, வாகன புகை வருது, எப்படி எழுதினாலும் 2 மார்க் கொடுத்துருவாங்க. 8வது இந்த கேள்விக்கு பசுமை இல்ல விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகள்னா. 9வது பாடத்துலேருந்து கலப்பின வீரியம் வரையறுக்கவும், தலை உரமிடல் பற்றி குறிப்பு வரைக, கடினமாக்கல் விதை நேர்த்தியின் பயன்களை குறிப்பிடுக, கலப்பின வீரியம் வரையறுக்கவும், போன்சாய் வரையறுக்கவும், மனித ஆரோக்கியத்திற்கு காரணமான உடல் நீர்மங்களின் பெயர்களை தருக, தேக்கின் பயன்களை தருக. இந்த கதவு ஃபர்னிச்சர்லாம் தயாரிக்க பயன்படுது, அதெல்லாம் சொல்லலாம். மஞ்சளின் நிறத்திற்கு காரணமான வேதிப்பொருள் யாது? அவ்வேதிப்பொருட்களின் பயன்களை குறிப்பிடுக. அலாயின் பயன்கள் யாவை? இதெல்லாம் தான் இதுவரைக்கும் நடந்த போர்டு எக்ஸாமில் கேட்ட கேள்விகள். இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிருக்கணும் கம்பல்சரி.
ஸோ அப்படி படிச்சுட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போகிற பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கலாம். அண்ட் கான்ஃபிடென்ட்டாக படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best, best of luck, God bless you. Next part வீடியோவில் நான் 3 மார்க் கொஷின் போடுறேன். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் தனியாக இந்த மாதிரி கொஷின் லிஸ்ட் போடுறேங்க. Thank you.